மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிர்ச்சியான செய்தி அது. வழக்குகளை விசாரிக்கிறது வந்து நீதிபதி. ஆனா அந்த நீதிபதிக்கு வழக்கு வந்திருக்குது. ஒன்றல்ல ரெண்டல்ல 10 வழக்குகள் குற்றவியல் சட்டத்துக்கு கீழே. யார் இவர், இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் என்ன, இந்த வழக்குகளுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசலாம் வாங்க. திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறவர் தான் பியந்த பண்டார. பியந்த பண்டார 18 வயதுக்கும் குறைவான சிறுவர்களை வந்து துன்புறுத்தினாரு, பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் கீழ்தான் இந்த 10 வழக்குகளும் தொடரப்பட்டது என்பது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு குழந்தையா, இரு குழந்தையா, இல்ல 25 குழந்தைகளை இப்படி மோசமான முறையில சித்திரவதை பண்ணி துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கி அப்படியான சம்பவம் பதிவாகித்தான் இந்த வழக்குகள் இவர் மீது தொடரப்பட்டிருக்கு. என்னடா 25 குழந்தைகள் இவர் எங்க கண்டுபிடிச்சாரு, எங்க பிடிச்சாரு அப்படின்னு யோசனை உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை இவர் எங்க செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தினுடைய தங்கல்ல பிரதேசத்துல வீரவல பகுதியில் இருக்கிற சிறுவர் பராமரிப்பு நிலையத்துல தான் இவருடைய கைவரிசையை காட்டியிருக்கிறாரு. இந்த வழக்கு தொடர்ந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலிந்த ரணசிங்கன்னு சொல்லப்படுகிற நீதிபதி தான் இந்த வழக்கை வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இவருக்கு எதிராக சாட்சியம் சொல்ல வரப்போறது யாரு, சாட்சியம் சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வந்து ஹம்பாந்தோட்ட போதனா வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி. அடுத்த சாட்சி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கல்ல போலீஸ் நிலையத்தினுடைய பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான பாதுகாப்பு துறைக்கு பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான 2 போலீஸ் அதிகாரிகள், காலி சிறுவர் நன்னடத்தை பிரிவினுடைய மையத்தினுடைய ஒரு அதிகாரி, இவர்கள் தான் வந்து இவருக்கு எதிராக சாட்சி சொல்வதற்காக முன் வந்தவங்க. இதுல பாதிக்கப்பட்டவங்களோட பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அது நீண்டு கொண்டே போகுது. அதுல சாரதா குமார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தமிழ் பெண் பிள்ளை, லட்சுமி பிரபாஷா மற்றும் கிருஷ்ண பிரபா, இந்த 2 குழந்தைகளும் வந்து 2 பெண் பிள்ளைகளும் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லப்படுது. அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயோஷா ஹிமாலி ஜீவனி அப்படின்னு சொல்லி 25 பேருடைய பெயர் பட்டியலும் அப்படி நீண்டு கொண்டு போறதை பார்க்க முடியுது. இந்த பியந்த பண்டார யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய மகனும் ஒரு நீதிபதியா இருக்கிறாரு. இவருடைய மனைவி வந்து பத்மா. இந்த பத்மா வந்து மொனராகல மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலராக இருந்தவர். இப்படியான ஒரு குடும்ப பின்னணியை கொண்டவர் தான் நீதிபதியாக இருந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. இந்த குழந்தைகள் எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டவங்க, துன்புறுத்தலுக்கு, துஷ்பிரயோகங்களுக்கு, தந்தை இல்லாம தாய் இல்லாம அனாதைகளாக வாழ்றவங்களை தான் வந்து நீதிமன்றத்தினூடாக வந்து இப்படியான பராமரிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த மனுஷர் என்ன பண்ணிருக்கிறாரு, தனது நீதிமன்றத்தினூடாக அனுப்பி வச்சவங்க மாலையாகும் போது பின்கதவால போய் இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. அந்த புனிதமான ஆசனத்துல இருந்து அடுத்தவங்களுக்கு தீர்ப்பு சொல்ல எப்படி மனசாட்சி வந்தது? இதை சொன்ன கையோட இப்படியான குழந்தைகளை அணுகி இப்படியான கைங்கரியத்தை செய்யறதுக்கு எப்படி மனசாட்சி வந்தது? இந்த தீர்ப்பு சொல்லும் போதோ அந்த ஒரு விஷயம் உறுத்தலையா? இல்ல இந்த குழந்தைகளை தொடும்போதோ நீதிமன்றத்தினுடைய அந்த ஆசனமும் நீதிபதியினுடைய அந்தஸ்தும் மனசாட்சியை தொடரலையா அந்த கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் இது போன்றவங்களுக்கு கடந்த காலங்கள்ல எந்த தண்டனையும் கிடைக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வாழ்ந்த பிரதேசம் வந்து ஹம்மாந்தோட்டண்டா சும்மாவா, தங்கல்லண்டா சும்மாவா, வீரகெட்டிய அப்படின்னா சும்மாவா, அல்லது வீரவில அப்படின்னு சொன்னா சும்மாவா? அங்கதானே பயங்கரமான அரசியல்வாதிகள், ஊழல்ல உச்சத்தை தொட்டவங்க, பாதாள குழுக்கள்னு சொல்லி உச்சத்தை தொட்டவங்க. அதே போல ஒரு நீதிபதி இப்படியான ஒரு விஷயத்திலையும் உச்சத்தை தொட்டவரா இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்க கோர்ட்ஸ்லையும் வாழ தகுதி இல்லை, வீட்டிலையும் வாழ தகுதி இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு உருவானது இப்போது பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இது போன்ற கயவர்களுக்கு தண்டனை கிடைச்சாகணும். நீதிமன்றத்துல குற்றவாளியாக போக வேண்டியவங்க எப்படி நீதம் வழங்குகின்ற அந்த ஆசனத்துல உட்கார்ந்து நீதி வழங்குறாங்க, தீர்ப்பு வழங்குறாங்கல்ல அப்படின்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்த வழக்குகள் வந்து இப்போது ஆரம்பிச்சிருக்குது. கடந்த இந்த மாதம் 4ஆம் திகதி வந்து இதுக்கான சித்தாசி அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. இவர் தான் எல்லாருக்கும் சித்தாசி அனுப்புவாரு. இப்ப இவருக்கே சித்தாசி அனுப்பப்பட்டிருக்குது. பொறுத்துட்டு பார்க்கலாம் இந்த வழக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூச சிறைச்சாலையில ஒரு கைதியை படுகொலை செய்வதற்கு கத்திக்குத்து நடந்துச்சு இல்லையா? இது குறித்து பாதிக்கப்பட்ட கைதியினுடைய தாய் இது எப்படி நடந்த, யாரால் நடந்த, இதுக்குள்ள நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை இப்போது ஊடகங்களுக்கு சொல்லி இருந்தா. இந்த ஒரு விஷயம் குறித்து அவ என்ன சொல்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது மகன் அந்த குறித்த கைதி வந்து காலை சாப்பாட்டுக்கு வந்து செல்ல இருந்து வெளியே வந்து பானை எடுத்து கையில எடுத்து உட்கார்ந்து சாப்பிடுற சந்தர்ப்பத்துல தான் வந்து பக்கத்து ஓட்டுல இருந்து அதுல அச்சு பண்ணவங்க தான் இருக்காங்களாம். வேலியை தாண்டி அந்த தாப்பையை தாண்டி ஒருத்தருக்கு 2 பேர் குதிச்சு வந்து இவரை நோக்கி ஓடி வரதை பார்த்திருக்கிறாரு. இவர் யோசிக்கல, தன்னை நோக்கி வராங்க, தன்னைத்தான் படுகொலை செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இவருக்கு தெரியாது. அப்படியே ஒரு சிந்தனை இவருக்கு வந்ததில்லை. இவரை பாட்டுல சாப்பாட்டை சாப்பிட்டு இருந்திருக்கிறாரு. ஓடி வந்த ஒருத்தர் வந்து கையை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். பக்கத்துல இருந்தவன் என்ன பண்ணிருக்கிறான்டா, கத்தியால தாறு மாறாக குத்திருக்கிறான். உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பம் என்னடா நடக்குது என்பதை கூட ஊகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த கைதிக்கு ஏற்பட்டிருக்குது. இதுல பலத்த காயங்களோட தான் இப்போது அந்த கைதி வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்திருக்கிறாரு. இதுல ஏற்பட்ட காயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுத்துல பலமான ஆழமான ஒரு வெட்டுக்காயம், அதே போல காதுல பெரிய துளை ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதே போல இடது கையில பலத்த காயம் ஏற்பட்டதாகவும், தலையில வந்து தையல் போன்ற அளவுக்கு ஆழமான காயம் ஏற்பட்டதாகவும் அந்த தாய் சொல்வதை பார்க்க முடிந்தது. நமக்குள்ள இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்தின்ற ஒரு விஷயம் எப்படிரா உள்ள வந்தது அப்படின்ற ஒரு விஷயம் தானே. கத்தியை வந்து அவங்களே செஞ்சிருக்கிறாங்க. அதாவது சாப்பாட்டுக்கு கொடுக்குற அந்த கனதியான தட்டை எடுத்து அதை அழகா தட்டி அழகா வெட்டி கத்தி மாதிரி செஞ்சு அதுக்கு புடி போட்டு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, செய்யற வேலையை கச்சிதமா செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூரான ஒரு கத்திய அதுக்குள்ள இருந்து பக்காவாக செஞ்சுதான் இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கைதியினுடைய அண்ணா எமேஷனுடைய படுகொலையோட சம்பந்தப்பட்டவர், தெஹிபால மல்லியினுடைய ரொம்ப நெருக்கமானவர். அவரும் அந்த சிறையில தான் இருக்கிறாரு. இந்த சிறையில இருக்கிற இவரோட பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தருஷன். இந்த தருஷனோட கூட வந்து கையை பிடிச்சி இதுக்கு உடனே இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மரண தண்டனை கைதி ஒன்று. அவரும் இவருக்கு ரொம்ப விசுவாசமானவர்னு சொல்லப்படுது. எதுக்கு இதெல்லாம் பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம். 15,000 ரூபாய் பெறுமதியான குடு தாரன்னு சொன்னதுக்கு, போதைப்பொருள் ஐஸ் போதைப்பொருள் தாரன்னு சொன்னதுக்காகத்தான் இந்த காரியத்தை அவன் செஞ்சு முடிச்சிருக்கான்டா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மரண தண்டனை கைதி குடுலையும் இவனுக்கு பாதி, இந்த கொலையிலையும் இவனுக்கு பாதி அப்படின்ற மாதிரியும், தலைக்கு மேல வெள்ளம் போனா சான் போனா என்ன, முளம் போனா என்ன, நம்ம தான் மரண தண்டனை கைதியாச்சே, அனுபவிக்கிறத அனுபவிச்சிருவோம், உள்ள குடு கிடைக்குதுல, கிடைக்கிறதுக்கான வழியாக கொலைதான் வழியாக இருக்குமா இருந்தா நம்ம அதை வாங்கிப்போமே அப்படின்னு சொல்லித்தான் அந்த மரண தண்டனை கைதிகள் இருக்கின்ற அந்த பகுதியிலிருந்து வேலி பாஞ்சி இங்க வந்து இந்த ஒரு காரியத்தை இந்த ஆசாமி செய்வதற்கு துணையாக நின்றதாக தெரிய வருது. இது குறித்து தாய் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெஹிபால மல்லியில சிஸ்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட பாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியே பலத்த பாதுகாப்புகள் இருக்கும். எப்போதுமே இவரால இவங்களுக்கு பிரச்சனை வரும் என்பதனால எப்போது பாதுகாப்பா இருப்பாங்களாம். எப்படியாவது சிறைக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தையே தெஹிபால தான் செஞ்சு இவரை உள்ள கொண்டு வந்த அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தெஹிபாலைக்கு நெருக்கமான ஒரு நண்பர் மலேசியாவிலிருந்து வந்தாராம். அவருக்கு அதிகமான பணங்களை கொடுத்து அவரை இவரோட பழக விட்டு இவரும் ஓரளவு அடிக்கிறவர் போல இருக்குது. அதனால இவரை கைது செய்வதற்கான ஏற்பாடாக குடுவை கொடுத்து அப்படியே கையுமையுமாக பிடிச்சிட்டாங்களாம் என்பது வந்து அந்த தாய் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு. அதுக்கு பிறகு இவரை வந்து இப்படி கைது செஞ்சிருக்கிறாங்க. இதுவும் ஒரு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட விடயம் தான். என்றாலும் அவர் ஐஸ் பயன்படுத்துகின்ற பழக்கம் உள்ளவராகவும் இருந்தார். அதை சாதகமாக பயன்படுத்தி இவங்க தான் வந்து ஜெயிலுக்கு கொண்டு போனாங்க. காரணம் என்ன, ஜெயிலில் தான் லேசா படுகொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாருன்னு ஒரு விஷயத்த சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வெளியில குற்றங்கள் செய்யறதுக்காக தான் ஜெயிலுக்கு கொண்டு வந்து போடுவாங்க. ஆனா தெஹிபால என்ன நினைக்கிறாருன்னா, வெளியே இருந்து எதையும் செய்ய முடியாது, கச்சிதமாக உள்ள செய்யணுமாக இருந்தா அவரை உள்ள கொண்டு வரணும், அதை சரியாக செய்யணுமாக இருந்தால் அது பக்குவமா செஞ்சு முடிக்கலாம் என்பதனால வெளியே உள்ளவங்களை எப்படியாவது உள்ள கொண்டு வரதுக்கான ஏற்பாடு இவர் செஞ்சதாகத்தான் இந்த தாய் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அடுத்தவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலைன்னு சொல்றீங்க, எப்படி இதுக்குள்ள ஹெரோயின் போனது, போதைப் பொருள் போனது, ஐஸ் போதைப் பொருள் போனது, எப்படி டீல் பேசினாங்க, யாரோட கதைச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அவ முன்வைக்கிறதை பார்க்க முடிந்தது. மேலும் அவ என்ன சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது மகனை மாத்திர சிறைச்சாலைக்குள்ளதான் போட்டாங்க, அங்க இருந்தால் இங்க கொண்டு வந்தாங்க, ஒருவேளை தெஹிபால மல்லி சொல்லித்தான் இவரை இங்க எடுத்திருக்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். முந்தைய ஒரு காலத்துல அரசியல்வாதி சொல்ற மாதிரி தான் அதிகாரிகள் கேட்டு நடந்தாங்க. ஒரு தெஹிபால மல்லி சொல்லி ஒரு சிறை கைதியை அங்கிருந்து இங்க மாத்துறாங்களே அப்படின்ற கேள்வி மேல ஆரம்பிச்சிருக்குது. எங்களோட வீடுகளுக்கு வந்து போலீசார் சொன்னாங்க, வருகின்ற 72 மணி நேரத்துக்குள்ள சூட்டுச் சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, வீடுகளை விட்டு வெளியே வந்துட வேணாம், எவசருடைய தந்தையை சொல்லுங்க கடற்தொழிலுக்கு போக வேணாம், வீட்டை விட்டு வெளியே வர வேணாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, அந்த வீடுகளுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருப்பதாக அந்த தாய் சொல்வதையும் பார்க்க முடிந்தது. இப்படியான சூட்டுச் சம்பவம் நடக்கும் என்பதை உளவுத்துறை கண்டறிந்ததாகவும் விசாரித்ததில் தெரிய வந்ததாகவும் சொல்லப்படுது. என்ன கொடுமடா இது, ஒத்த ஆளா முழு ஊரையும் முழு சிறைச்சாலையையும் முழு நாட்டையும் கண்ட்ரோல் பண்ணதானாக இருந்தா குண்டை வச்சு போதையை வச்சு என்னதான் நாட்டுல நடக்குதுன்ற கேள்வி மேல ஆரம்பிச்சிருக்குது. இப்படியான ஒரு அச்ச சூழல் அந்த பிரதேசத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்தும் தெஹிபால மல்லி எல்லா இடங்களிலும் வந்து அவருடைய போதை வியாபாரத்தை விஸ்தீரப்படுத்திக் கொண்டிருப்பதாக தெரிய வருது. இதுவரைக்கும் போதைப் பொருளை கடத்தி கொண்டிருப்பதாகவும் தெரிய வருது. பல்வேறு கொலை குற்றச்சாட்டுகள் இவர் மீது இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது குறித்த விசாரணையை போலீசார் முன்னெடுக்கணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த மக்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வினயமாக முன்வச்சதோட, ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.